இந்த வைரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம் நிறைஞ்சது, சுக்கிரனோட ஒரு ரத்தினக்கல்லாக கருதப்படுது. அப்போ யார் வைரம் போடலாம்? பொதுவாக நிறைய பேர் சொல்லிடுவாங்க, நீ ரிஷப ராசியா நீ வந்து பாரு வைரம் போடலாம், நீ துலா ராசியா நீ வைரம் போடலாம் அப்படிம்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் ராசியாதிபனே வந்து சுக்கிரன் தான், ஆக வைரம் போடலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நீ மிதுனமும் கன்னியுமா, அதை மிதுனமும் கன்னியும் வந்து பார்த்திங்கன்னா புதனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசிகள், நீங்களும் வைரம் போடலாம், சில நிபந்தனைகளோட போடலாம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி மகரமும் கும்பமும் வைரம் போடலாம், சில நிபந்தனைகளோட போடலாம் அப்படிம்பாங்க. காரணம் என்னென்னா புதனும் வந்து சுக்கிரனுக்கு பகை கிரகம் கிடையாது. அதே மாதிரி நம்ம கும்பம் மகரம் அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசிகள். சனியும் வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் தான், பகை கிரகம் கிடையாது. அந்த விதத்தில் சொல்லிடுறாங்க. அது உண்மையா? அது பெருசாக உண்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ரிஷபமாக இருந்தாலும் சரி, துலாமாவே இருக்கீங்க அப்படின்னா கூட வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன் தான். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் என்ன பாவத்தில் இருக்கான் அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து வைரம் போடணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.